மறைந்த 4 தலைவர்களுடைய பெயர் சொல்றேன். ஒன்று வந்து ஐயா காமராஜர், இன்னொன்று ஐயா கலைஞர், இன்னொன்று ஐயா எம்ஜிஆர், இன்னொன்று அம்மையார் ஜெயலலிதா.
சரி. ம் ம்
இந்த 4 மறைந்த தலைவர்களோட யாருடைய ஆட்சி இப்போ தமிழகத்தில் இருந்துச்சுன்னா தமிழக மக்கள் நல்லா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் ம் இந்த 4 பேருடைய ஆட்சியில் மறைந்து போன ஐயா காமராஜருடைய ஆட்சி தான் பொற்கால ஆட்சியாக அந்த நாட்டில் நடந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இந்த மக்களை குடிக்க வச்சு தான் கெடுத்தாங்க. ஐயா காமராஜர் மட்டும்தான் இந்த தமிழ பிள்ளைகள்லாம் படிக்கணும்னு ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறந்தார். அது மட்டும் இல்லாமல் பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களெல்லாம் ஐயா காமராஜர் தான் நான் பிச்சை எடுத்தனாலும் என் பிள்ளைகளை படிக்க வைப்பேன் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்தோட எல்லா கிராமந்தோறும் பள்ளிகளை திறந்தது ஐயா காமராஜர் தான். ஐயா காமராஜர் காலத்தில் தான் இந்த விவசாயத்துக்கான நீர் ஆதாரத்தையும் பெருக்கி வச்சது ஐயா காமராஜர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஐயா காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட அணைகள் தான் இன்றைக்கி தமிழ்நாடு பூரா இருக்குது. இந்த திராவிட ஆட்சியாளர் வந்தாங்கல்ல, எம்ஜிஆர் சொல்லிங்க, ஜெயலலிதா சொல்லிங்க, மற்றவங்க ஆட்சியில் யாருமே அணைகளை கட்டல. துணைகளையும் இணைகளை தான் கட்டாங்களே தவிர அணைகளை யாரும் கட்டலை. அணைகளை கட்டி அங்கங்கே நீர்நிலைகளை மாற்றி விவசாயத்துக்கு பெருக்கி கொடுத்தது காமராஜருடைய ஆட்சி தான். அந்த காமராஜருடைய பொற்கால ஆட்சி தான் இப்போதைக்கு தேவையே தவிர எம்ஜிஆருடைய ஆட்சியோ கலைஞருடைய ஆட்சியோ மற்ற ஆட்சியோ இங்கே தேவையில்லை. இதுதான் உண்மை.
அப்படின்னா இப்போ காமராஜர் ஐயா ஆட்சியை இப்போ சமகாலத்தில் இருக்கிற தலைவர்களால யாரால கொடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கக்கூடிய சமகால தலைவர்களில் மரியாதைக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமானால் மட்டும்தான் அந்த ஆட்சியை முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கப்புறம் எல்லாம் அவங்க ஒரே தலைகளாக வளர்ந்த தலைகள். ஆனால் அவருடைய பேரனா இன்றைக்கி உண்மையும் நேர்மையுமா மண்ணுக்கு மக்களுக்குமான ஒரு மாற்று அரசியல் அந்த மண்ணில் விதைக்கிறது மரியாதைக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அவரால் மட்டும்தான் அந்த காமராஜர் ஆட்சியை கொடுக்க முடியும். இப்போ அடுத்து நடக்க போகிற ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா காமராஜர் சாதனை செஞ்சாலா காமராஜருடைய பேரன்கள் வந்து அந்த சாதனையை முறியடிச்சாங்களாங்க ஒரு ஆட்சியை கொடுக்கணும்னா அண்ணன் சீமானால் மட்டும்தான் முடியும்.
நன்றி சார்.
நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா. நான் தமிழ்நாட்டை ஆண்ட இப்போ மறைந்த 4 தலைவர்களுடைய பெயர் சொல்கிறேன். அதில் எந்த தலைவர் இப்போ உயிரோடு இருந்து அவங்களுடைய ஆட்சி நடந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஒன்று வந்து ஐயா காமராஜர், இன்னொன்று வந்து ஐயா எம்ஜிஆர், இன்னொன்று வந்து ஐயா கலைஞர், இன்னொன்று வந்து அம்மா ஜெயலலிதா.
காமராஜர் தாங்க இப்போக்கி ஆட்சி நடத்தினா நல்லா நடத்துவாருங்க.
ஐயா காமராஜர் ஐயாவை சொல்றீங்க?
தனக்குன்னு எந்த சொத்தும் தேடலை, எல்லாருக்கும் அறிவு கண்ணு கிடைக்கணும்னு நினச்சவங்க. அதேமாரி எல்லா சமுதாயத்தையும் ஒன்றா நினச்சவர். ஏன்னா தனித்தனி கிளாஸாக இருந்தது ஒன்றா ஆக்குனதும் அவர் தான். அதனால் அவர் ஒரு ஏழை பங்காளன்.
இப்போ காமராஜர் ஐயா ஆட்சியை யார் கொடுப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ இருக்கிற தலைவர்கள்ல யாராச்சும் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ யாரும் கொடுக்க மாட்டாங்க, தன்னுடைய சுயநலவாதியாக தான் இருக்காங்க.
யாருமே இல்லை.
அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது.
நன்றியா சார்.
ம்.
வணக்கம்.
Okay sir.
தமிழ்நாட்டில் வந்து ரூல் பண்ண ஒரு 4 மறைந்த தலைவர்களுடைய பெயர் சொல்றேன்.
Okay sir.
ஒன்று வந்து ஐயா காமராஜர், இன்னொன்று ஐயா எம்ஜிஆர், இன்னொன்று ஐயா கலைஞர், இன்னொன்று அம்மையார் ஜெயலலிதா.
Okay sir. Okay sir.
இந்த 4 பேர்ல யாருடைய ஆட்சி இப்போ தமிழ்நாட்டில் நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மக்கள் நல்லா இருப்பாங்க.
சார், ஐயா காமராஜரோட ஆட்சி நடந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன் சார்.
என்ன காரணம் பிரதர்?
சார், அவங்க இருந்தப்போ தான் சார் எல்லாமே படிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் அடித்தளத்தில் இருந்த மக்கள்லாம் அப்போ தான் படிக்க மேலே வந்தாங்க. நம்மளாலையும் படிக்க முடியும் அப்படின்னு கொஞ்சம் மேலே வந்தது அந்த காலத்தில் தான் சார். அவர் தனக்குன்னு எதுவுமே வச்சுக்கல சார், எல்லாருக்குமே பிறருக்கு செஞ்சாங்க.
ஓகே, அவங்க வந்தால் நல்லாயிருக்கும் சார் திருப்பி.
இப்ப இருக்கிற தலைவர்கள் யாரால அந்த ஆட்சியை கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இப்ப இருக்கிற தலைவர்களால?
இப்போ இருக்கிறதுல Seeman வரலாம் சார். ஓகே, அவர் வந்தால் வர நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
அவரோட காமராஜரை ஆட்சியை கொடுக்க
அவர் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம நம்புகிறோம் சார். அவ்வளோதான் sir.
நன்றி.
Okay sir, thank you sir.
இந்த திராவிட கட்சி தலைவர்களோட காமராஜரை ஒப்பிடாதீங்க. அவர் தனித்தன்மையாக ஆட்சி பண்ணி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஏழை குழந்தைகளையும் படிக்க வச்சார். அவங்களுக்கு மதிய உணவு போட சொன்னார். பல அற்புதமான விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போதைக்கு இருக்கிற இந்த தலைவர்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. கக்கன் மாதிரி நல்ல சுயநலம் இல்லாத தலைவர்களை அந்த தமிழ்நாடு கண்டிருக்கு. இது மக்கள் தேர்ந்தெடுத்தது. அதனுடைய பலனாக இப்போ இந்த கொடுமைகளை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஐயா, காமராஜர் ஆட்சின்னு சொல்றீங்க.
இந்த
இப்ப காமராஜர் ஆட்சி இப்ப சமகாலத்துல எந்த தலைவரால தர முடியும்னு நினைக்கிறீங்க?
அண்ணன் சீமானால தர முடியும்.
என்ன காரணம்?
அவர் வந்து இயற்கைக்கான அரசியலை பற்றி பேசுகிறாரு. எல்லாரையும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாரையும் மொழியின் காரணமாக இனத்தின் காரணமாக எல்லாரையும் அரவணைத்து இனத்தின் வழியாக எல்லாரையும் கொண்டு போகிறாரு. அவர் பார்வை வந்து சமுதாயத்தின் மேலே உள்ள பார்வை, உலகத்தின் உள்ள பார்வையெல்லாம் எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகிறாரு. அது மாதிரி இல்லாமல் திராவிட கட்சிகள் அவங்களோட யாரு கூடயும் ஒப்பிட முடியாது. அதற்கான ஒரு புதிய ஒரு முயற்சியை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, நன்றி.
நன்றியா.
காமராஜர் ஆட்சி.
என்ன காரணங்கய்யா? என்ன காரணம்?
காமராஜர் ஏழைகளுக்காக கல்வி, மதிய உணவு, வேலைவாய்ப்பு, தொழிற்சாலையெல்லாம் கொண்டுட்டு வந்தார். மக்களுக்காக உழைச்சார். சுதந்திரத்துக்காக பாடுபட்டு, இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர். ஜெயிலில் இருந்தவர், நேர்மையானவர்.
இப்ப ஐயா காமராஜர் ஆட்சியை யார் இப்ப தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற தலைவர்கள் தருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? தர முடியுமா யாரால?
இப்போ இருக்கிற தலைவர்கள் தருவாங்க. ஆனால் என்ன, சரியான ஒரு இது இல்லை அவங்கள்ட்ட. ஆ ஆ ஆ.
நன்றியா.
இப்போ 4 பேரில் வந்து காமராஜர் வந்து நான் பிச்சை எடுத்தனாலும் குழந்தைகளை படிக்க வைப்பேன்னு சொன்னார். ஆனால் இவர் வந்து திராவிடம் திராவிடம்னு சொல்லி எல்லாரும் குடிக்க வைக்கிறாங்க. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலை. இவங்க சாராய கடையை மூடுறேன்னு சொன்னாங்க, அவங்க திறக்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ முக்கால்வாசி பாதி இளைஞர்கள் வாழ்வு வந்து குடியை நோக்கி போயிட்டுருக்கு. அப்போ காமராஜர் இருந்தாருன்னா அந்த ஆட்சி நல்லாயிருக்கும், நல்ல குழந்தைகளை படிக்க வச்சு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவார். இந்த திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு குடிகார சமுதாயத்தை உருவாக்குறாங்க. இதனால வழிப்பறி, திருட்டு, நிறைய ஊழல்கள் நடக்குது. சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படுறதுக்கு அரசே காரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
சரி, இப்ப காமராஜர் ஆட்சின்னு சொல்றீங்க. அந்த காமராஜர் ஆட்சியை இப்ப சமகாலத்துல இருக்கிற எந்த தலைவரால தர முடியும்னு நினைக்கிறீங்க?
இப்போ சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா சில ஊராட்சிகள்லாம் நாம் தமிழர்னா என்னன்னே தெரியாமல் இருந்தது. ஆனால் அந்த ஊராட்சிகள்லையும் வாக்கு விழுந்திருக்கு. கம்யூனிஸ்ட் கோட்டைங்கிற ஏரியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ஓட்டு 300 ஓட்டு விழுந்திருக்கு. அப்போ அந்த உண்மை அந்த கம்யூனிஸ்டின்னு போர்வையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சவுக்கடியாக விழுந்திருக்கு. இது வந்து நம்ம ஏரியாவை நம்ம பாதுகாத்து வச்சுருந்தோம், எவனும் போகல, வந்து நாம் தமிழர் கட்சியோ எந்த கட்சியும் உள்ளே வரல, நம்ம தாண்டா கோட்டைன்னு சொல்லிகிட்டு இருக்க ஏரியாவெல்லாம் பிளவுபட்டு இன்றைக்கி வந்து அவங்க வந்து இப்போ அரசு ஆளும் வர்க்கத்துக்கு வந்து எதிர்க்கிறத விட்டுட்டு இந்த நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிற கம்யூனிஸ்டுகளாக தீவிரவாதியாக மாறிட்டு வர்றாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த இளைஞர்கள் யாருமே அந்த கட்சியில் இல்லை. அந்த ஏரியாவில் 200 ஓட்டு 300 ஓட்டு விழுந்திருக்கு. அந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் ஓட்டு வந்து பாதி சதவீதத்துக்கு மேலே விழுந்திருக்கு. அப்போ வந்து இதை வந்து கட்சியே இல்லாத இடத்துலையும் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, seeman வந்தாருன்னா அந்த நாடு ஒழுங்காக வரும், இந்த சாராய ஆட்சி ஒழிஞ்சு நல்ல ஆட்சியாக மலரும், நல்ல திட்டங்களை பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்ல திட்டங்களை வகுக்கிறாரு அப்படின்னு வந்து கட்சியில் இல்லாத பாமர மக்கள் கூட இன்னைக்கு ஒளி வாங்கி சின்னத்துக்கு வந்து அத்தனை வாக்கு செலுத்தியிருக்காங்கன்னா அவங்க வந்து காமராஜர் போல் இப்போ சீமானை வந்து எதிர்பார்க்குறாங்க. யாருன்னே தெரியாது, ஆனால் சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து சமீபத்தில் இப்போ நடக்கிற ஒரு இப்போ பிரச்சனையை சொல்கிறேன். இப்போ மின்சார கட்டணம் வந்து 3 வாட்டி உயர்ந்திருக்கு. இந்த மின்சார கட்டணத்துக்காக யார் போராடணும்? நேற்று ஒரு கட்சி வந்து, கட்சி பேரே நான் குறிப்பிடுறேன், இப்போ வந்து மாநில அளவில் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க மின்சார கட்டண உயர்வுக்காக. ஆனால் வந்து 2 கம்யூனிஸ்டுகள் எந்த போராட்டமும் அறிவிக்காமல் காது இருந்து செவிடா கண்ணு இருந்து குருடராக இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை வந்து நாட்டில் நடக்கிற வந்து அதிகார அத்துமீறல்களுக்கும் போராட்டம் பண்ணுறது seeman naamtamilar கட்சி தான். அப்போ அந்த காமராஜரோட ஒப்பிடும்போது நம்ம செந்தமிழன் சீமானை தான் ஒப்பிடுறோம் தோழர். நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
ஜெயலலிதா அம்மா தான் எப்போவுமே.
ஏன், என்ன காரணம் சார்?
இல்லை, அவங்க இருக்கிறப்ப பெண்களுக்கு நிறையா ஒதுக்கீடு கிடச்சிச்சி. அந்த மாதிரி மோஸ்ட்லி கிடச்சதுனால பெண்களுக்கு நிறையா பண்ணுவாங்க. சொசைட்டிக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுனால ஜெயலலிதா அம்மா தான்.
இப்ப அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி யாரால கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க இப்ப இருக்கிறப்ப?
இப்போ யாராலையும் சான்ஸே இல்லை. மோஸ்ட்லி அவங்க ஒரு லெஜெண்ட் மாதிரி. அந்த இதுக்கு அந்த ஸ்டேஜுக்கு யாராலும் திருப்பி வர முடியாது. Thank you.
நன்றி ப்ரோ.
எங்களுக்கு வந்து காமராஜர் ஆட்சி தான் ரொம்ப பிடிக்கும்.
என்ன காரணம்?
அவர் மதிய உணவு எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. சீருடை இது மாதிரி வறுமையில் இருக்கும்போது எங்களுக்கு ஸ்கூல் படிக்கிறதுக்கு போகிறதுக்கு எல்லா வசதியுமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அவர் காலம் நல்லாயிருக்கும்.
நீங்க என்னமா நினைக்கிறீங்க?
நாங்களும் அதை தான் சார் நினைக்கிறோம். மதிய உணவு திட்டம் கொண்டுட்டு வந்தாங்க. முதல் முதல்ல கொண்டுட்டு வந்தது அவங்க தான். அதனால அவங்க ஆட்சி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ
அப்ப ஐயாவுடைய ஆட்சியை இப்ப இருக்கிற தலைவர்கள் யாரால கொடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
யாராலையும் நிரப்ப முடியாது அந்த ஆட்சியை.
நன்றி.
ஆமாம்.
Thank.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
என்ன காரணம்?
அவருக்கு வந்து சொத்து சேர்க்கணும் பண்ணணும் அந்த ஆசையெல்லாம் கிடையாது. மக்களுக்கு செய்யணும்னு ஆசை. அதனால் அவரை நான் செலெக்ஷன் பண்ணுறேன்.
இப்ப ஐயா எம்ஜிஆருடைய ஆட்சி இப்ப இருக்கிற சமகாலத்துல இருக்கிற தலைவர் யாரால கொடுக்க முடியும்?
எடப்பாடியாரால் முடியும்.
எடப்பாடியார் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக முடியும்.
நன்றி.
ஓகே.
ஐயா காமராஜர் தான்.
என்ன காரணம்?
அது காரணம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் அவர் இறக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட 4 வேட்டி 4 சட்டையை தவிர பாக்கி எதுவுமே கிடையாது. ஏன்னா இதுவே ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு ஒரு உதாரணம். மற்றபடி மற்ற ஆட்சியாரெலாம் எப்படி வச்சுருக்காங்க என்னன்னு தெரியல. ஆனால் இவரை பொறுத்தளவுக்கு 4 வேஷ்டி 4 சட்டை, அதுக்கு மேலே கிடையாது. கல்வியை உருவாக்குனது இல்லாமல் ஒரு இலவச கல்விங்கிற ஒரு முறையை கொண்டு வந்ததே இவர் தான். அப்படிங்கிறப்ப இவரை விட ஒரு சிறந்த ஆட்சியாளர் வேறு யாருமே இருக்க முடியாது.
இப்ப ஐயா காமராஜர் ஆட்சி இப்ப இருக்கிற தலைவர்கள் யாரால கொடுக்க முடியும்?
கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. யாராலையும் கொடுக்க முடியாது.
ஐயா எம்ஜிஆர்.
ஏன், என்ன காரணம் சார்?
நாட்டின் பொற்காட்சியாக இருந்தது.
வேற எதுவும்?
நல்லபடியாக ஆட்சி அமைத்தாங்க. நல்லா உதவி செஞ்சாங்க மக்களுக்கு.
இப்ப ஐயா எம்ஜிஆரோட ஆட்சியை இப்ப இருக்கிற தலைவர்கள் யாரால கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
தளபதி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
விஜய்.
விஜய், தளபதி விஜய்.
அம்மையார் ஆட்சி தான் சிறப்பாக இருந்தது.
என்ன காரணம் சார்?
அவங்க எல்லாம் தெளிவான முடிவு எடுப்பாங்க, போல்டாக இருப்பாங்க, அவங்களோட ஆக்ஷன் நல்லாயிருக்கும். மக்களுக்கு அதுக்கு அவங்க தேவைகளை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பூர்த்தி பண்ணாங்க.
இப்ப அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி யாரால இப்ப இருக்கிற தலைவர்களால தர முடியும்னு நினைக்கிறீங்க?
இப்போ எந்த கட்சியும் வலுவாக இல்லை. அதனால் சொல்கிறது யாரை சொல்கிறதுன்னு ஒன்றும் தெரியலை.
நன்றி சார்.
ஓகே.
காமராஜர்.
என்ன காரணம் மேடம்?
ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுத்தாங்க. ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் கொடுத்தாங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. எல்லாரையும் சந்தோஷமாக ஹாப்பியாக வச்சுருந்தாங்க. எல்லாமே அரசியலில் சாதிச்சாங்க.
இப்போ அதுமே ஐயாவோட காமராஜர் ஆட்சி மாரி இப்ப யாரால கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க இப்ப இருக்கிறவங்களால?
யாராலையும் முடியாது, அவங்களாமே வர முடியாது. அவங்க வந்து எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் உதவி செஞ்சாங்க. ஆனால் அவங்களும் வர முடியாது. இப்போ அவங்க தான் பெஸ்ட்டு, அவங்க இல்லாமல் எதுவும் இல்லை.
நன்றி மேடம்.
இப்போ படிக்கிறதுக்கு காரணம் அவங்க தான், கல்வியெல்லாம் கொடுத்தது அவங்க தான், எல்லாருக்கும் உதவி பண்ணாங்க, அவங்க தான் காரணமே.
நன்றி மேடம்.
எல்லாரோடையும் அம்மா புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்தாங்க. தமிழ்நாட்டை நல்லா பார்த்து பாதுகாத்தாங்க. மக்களுக்கு நல்லா படித்த மாணவர்களுக்கு நல்லா செஞ்சாங்க. விவசாயம் நல்லா செழிப்பாக இருந்துச்சு. நிவாரணம் மற்றதெல்லாம் நல்லா செஞ்சாங்க. மேலே மோடியோட தொடர்பு வச்சுருந்தாங்க. கேட்க கேட்க மோடி கொடுத்தாரு. ஏக்கருக்கு 24,000 ரூபா நிவாரணம் இன்சூரன்ஸ் அள்ளி கொடுத்தாங்க. தமிழ்நாடு நல்லா செழிப்பாக இருந்துச்சு. திமுக ஆட்சி வந்துச்சு. கொலை கொள்ளை இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். கள்ளச்சாராயம், கஞ்சா, இதுதான் அதிகமாக திமுக ஆட்சியில் இருக்க ஒழிஞ்சு மக்களை கவனிக்கக்கூடிய எந்த மாதிரி இல்லை. விவசாயத்துக்கு தண்ணி கிடையாது. வறட்சி மாநிலமாக தமிழ்நாடு சுடுகாடாக மாறுற அளவுக்கு இருக்குது. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. மீண்டும் அம்மா பேர் வழங்க அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நாங்கள்லாம் நினைக்கிறோம். நன்றி.
காமராஜர் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் வந்து கர்ம வீரர் காமராஜர்னு பேர்.
தனக்கு ஒரு வேட்டி ஒரு துண்டு தான் வச்சுருப்பாராம். அதை குளிச்சுட்டு காய போட்டுட்டு துவைச்சி காய போட்டுட்டு வேறு வேட்டி எடுத்து கட்டிக்கிட்டு போவாராம். இப்போ எல்லாம் உள்ளவங்களாம் அப்படி இல்லை, ஆடம்பரம் தான். பள்ளிக்கூடத்தில் அப்போ எல்லாம் படிக்க சோறு கிடைக்காம பிள்ளைக பள்ளிக்கூடத்துக்கு போகலை. அதை அந்த அமெரிக்காரங்கிட்ட வாங்கி அவங்க கொண்டாந்து கொடுத்தத வாங்கி பால் பவுட்ரு, சோளம், கோதுமை, இது கோதுமையெல்லாம் போட்டாங்க. அப்புறம் தானே இப்போ சத்து உணவுலாம் வந்தது. அதை பார்த்துட்டு.
இப்போ நிறைய குழந்தைகள் படிக்கிறதுக்கு அவர் காரணமாக இருக்காராயா?
ஆமாம், கல்வி கண்ணு திறந்தது அவர். பேரே அவருக்கு கல்வி கண்ணு திறந்தால் காமராஜர்ம்பாங்க.
இப்போ ஐயா காமராஜர் ஆட்சியை இப்போ இருக்கிற தலைவர்கள் யாரால தர முடியும்னு நினைக்கிறீங்க?
யாராலையும் தர முடியாது.
யாராலையும் தர முடியாது.
காமராஜ்.
என்ன காரணம்?
அவர் தானே எல்லாருக்கும் மக்களுக்கு உதவி, கல்வி திட்டம் கொடுத்தது, மதிய உணவு அவர் தானே.
இப்போ ஐயா காமராஜர் ஆட்சியை யாரால கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க இப்போ இருக்கிற தலைவர்களால?
Seeman.
சரி.